Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் நிலப்பரப்பை கைப்பற்ற தயாராகும் ரஷ்யா. இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த தடை நீடிப்பு. பார்சிலோனா கால்பந்து வீரர் சுட்டுக் கொலை. ஓராண்டில் ஒன்பதினாயிரத்துக்கும் அதிகமான கொலைகள். வெனிசுலா செல்லும் கப்பல்களை முற்றுகையிட ட்ரம்ப் உத்தரவு. பெரு படகு விபத்து நாற்பத்தி நான்காக அதிகரித்த உயிரிழப்பு. திபெத்தில் மிதமான நிலநடுக்கம். ரஷ்ய தாக்குதலால் மின்சாரம் இல்லாமல் உக்ரைன் பாதிப்பு. ரஷ்யா மீது தரைவழி சண்டையை ஆரம்பித்த உக்ரைன். தெற்கு லெபனானில் புதிய ட்ரோன் தாக்குதலை நடத்திய இஸ்ரேல். அமெரிக்காவில் புனித குர்ஆன் அவமதிக்கப்பட்டதை அடுத்து முஸ்லிம்களுக்கு ஆதரவாக ஹவுதிகள் நடவடிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் உக்ரைனில் மேலும் கூடுதலான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இரு நாடுகளுக்கிடையே அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. ஆனால் தீர்வு இல்லாத நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. இந்த சூழலில் நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைனை இணைக்க வேண்டும் என்ற தங்கள் நீண்டகால கோரிக்கையை கைவிட தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். அமைதி பேச்சுவார்த்தைகள் குறித்து ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்க தவறினால் உக்ரைனில் தனது பிராந்திய கட்டுப்பாட்டை விரிவுபடுத்த ரஷ்யா நடவடிக்கை எடுக்கக்கூடும். மேலும் கூடுதலான நிலப்பரப்பை கைப்பற்றுவோம். ராஜதந்திர முயற்சிகள் தடைப்பட்டால் ரஷ்யா இராணுவ பலத்தை நம்ப தயாராக உள்ளது. பேச்சுவார்த்தைகள் மூலம் மோதலை தீர்ப்பதை ரஷ்யா விரும்புகிறது. ராஜதந்திரம் வாயிலாக போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா பாடுபடும். இவ்வாறு புடின் தெரிவித்துள்ளார். இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடையை மேலும் ஒரு மாதத்திற்கு நீடித்து பாகிஸ்தான் அரசு உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தீவிர தாக்குதலை அடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் இந்திய விமானங்கள் தங்கள் வான்பரப்பை பயன்படுத்த பாகிஸ்தான் தடை விதித்தது. இதேவேளை இந்தியாவும் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வழியை பயன்படுத்த தடை விதித்தது. பாகிஸ்தான் தனது தடையை மாதந்தோறும் நீடித்து வருகிறது. அதன்படி டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியுடன் தடை நிறைவடைய இருப்பதால் அதை ஜனவரி இருபத்தி நான்கு வரை நீடிப்பதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது.
இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட விமானங்கள், இந்திய விமான நிறுவனங்களுக்கு சொந்தமான விமானங்கள், இந்திய இராணுவ விமானங்களுக்கு இந்த தடை பொருந்தும் என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் அண்மையில் இலங்கைக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை எடுத்து செல்ல பாகிஸ்தான் விமானம் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி இந்தியா அனுமதித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈக்குவடோரில் இருக்கும் பார்சிலானோ டி குவாயாகில் கிளப்பின் டிபெண்டர் மரியோ ஆல்பர்டோ பினிடா மார்டினஸ் கடை வீதியில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அதே இடத்தில் உயிரிழந்திருக்கும் அடையாளம் காணாத மற்றுமொரு உடலை குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். மரியோ ஆல்பர்டோ பினிடா மார்டினஸ் சர்வதேச அளவில் பார்சிலானோ டி குவாயாகில் என்று அழைக்கப்படும் பார்சிலானோ ஸ்போர்ட்டிங் கிளப்பில் டிபெண்டராக இருக்கின்றார். இவர் தனது கால்பந்து பயணத்தை இண்டிபெண்டியன் டெல் வாலே கிளப்பில் தொடங்கியுள்ளார். அடுத்து இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்சிலானோ ஸ்போர்ட்டிங் கிளப்பில் ஒப்பந்தமானார். இதற்கிடையில் லோன் அடிப்படையில் புளூமினென்ஸ் எஃப்சி மற்றும் கிளப் டிபோர்டிவிலும் விளையாடியுள்ளார். இவரது கொலைக்கு கிளப் அணியினரும் ரசிகர்களும் பலரும் அதிர்ச்சி அடைந்து வருத்தத்தை பதிவு செய்துள்ளார்கள். காவல்துறையினர் இந்த கொலை குறித்து ஏதும் தகவலை கூறாமல் விசாரித்து வருவதாக கூறியுள்ளனர். ஈக்குவடரில் இந்த ஆண்டு மட்டும் ஒன்பதினாயிரத்துக்கும் அதிகமான கொலைகள் நடைபெற்றுள்ளதாக அந்நாட்டின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. பொருளாதார தடை விதிக்கப்பட்ட அனைத்து எண்ணெய் கப்பல்களும் வெனிசுலாவுக்கு சென்று வரவிடாமல் முற்றுகையிட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். வெனிசுலாவுக்கு செல்லும் மற்றும் வெளியேறும் அனைத்து தடை விதிக்கப்பட்ட எண்ணெய் கப்பல்களுக்கும் முழுமையான முற்றுகை விதிக்கப்படுகிறது. அதற்கு ஏதுவாக தென் அமெரிக்க வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு வெனிசுலாவை சுற்றிலும் மிகப்பெரிய அளவில் கடற்படை குவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிடமிருந்து அவர்கள் முன்பு திருடிய அனைத்து எண்ணெய், நிலம், பிற சொத்துக்களை திருப்பி தரும் வரை இந்த முற்றுகை தொடரும் என்று தெரிவித்துள்ளார். இருந்தாலும் வெனிசுலா அரசு இதை சர்வதேச சட்டம், சுதந்திர வர்த்தகம் மற்றும் கடலில் பயணிப்பதற்கான அடிப்படை உரிமைக்கு எதிரான நடவடிக்கை என்றும் கடுமையாக கண்டித்துள்ளது. ட்ரம்ப் தனது சமூக ஊடகத்தில் வெனிசுலா எண்ணெய், நிலம், கனிம வளங்களை தனது சொத்தாகவே ஊகித்துக் கொள்கின்றார், உடனடியாக அவற்றை ஒப்படைக்க வேண்டும் என்று கோருகின்றார். இது ஐநா சட்டத்தை மீறிய கண்மூடித்தனமான கடல் முற்றுகை என்று வெனிசுலா அமெரிக்க அரசுக்கு எதிராக கண்டனம் வெளியிட்டுள்ளது. பெருவின் அமேசான் பகுதியில் உள்ள இபாரியா துறைமுகத்தில் டிசம்பர் முதலாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவில் இரு படகுகள் நீரில் மூழ்கிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே விபத்து பகுதியில் இருந்து பதினான்கு உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மாயமான முப்பது பேரும் உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை என்று அறிவிக்கப்பட்டதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக திபெத் உள்ளது. இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் திபெத் அமைந்துள்ளது. இந்நிலையில் திபெத்தில் நேற்றிரவு ஒன்பது முப்பத்தி நான்கு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி எட்டாக பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ரஷ்ய தாக்குதல்களால் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் மின்சாரம் இல்லாமல் தவித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் ஐந்து பிராந்தியங்களில் இரவு முழுவதும் ரஷ்ய தாக்குதல்களால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக உக்ரைனின் தற்காலிக எரிசக்தி அமைச்சர் ஆர்டெம் நெக்ராசோவ் தெரிவித்துள்ளார். அமைச்சகத்தின் டெலிகிராம் சேனலில் வெளியிடப்பட்ட காணொலி உரையின் போது மைக்கோலாய்வ் மற்றும் ஜபோரிசியா பகுதிகள், செர்காசி மற்றும் டினிப்ரோ பெட்ரோஸ்கின் மத்திய பகுதிகள் மற்றும் சுமியின் வடகிழக்கு பகுதி ஆகியவை இரவில் தாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய படைகள் உக்ரேனிய பிரதேசத்தில் நாற்பத்தி இரண்டு வான்வழி தாக்குதல்களை நடத்தி நூற்றி முப்பத்தி ஆறு வழிகாட்டப்பட்ட வான்வழி குண்டுகளை வீசியுள்ளது. அவர்கள் நான்காயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து தற்கொலை ஆளில்லா விமானங்களை நிலைநிறுத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது செல் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். அவற்றில் நூற்றி பதினெட்டு பல ஏவுகணை ராக்கெட் அலை அமைப்புகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டன. உக்ரைனிய படைகளால் ஏற்பட்ட மனித வளம் மற்றும் உபகரணங்களின் அடிப்படையில் குறிப்பிடத்தக்க இழப்புகளின் ஒரு பகுதியாக ரஷ்ய துருப்புக்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது பேர் உயிரிழந்தனர். உக்ரைனிய வீரர்கள் ஐந்து டேங்கிகள், இருபத்தி ஏழு பீரங்கி அமைப்புகள், இரண்டு பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகள், ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு, முன்னூற்றி முப்பது ட்ரோன்கள் மற்றும் நூற்றி பத்தொன்பது வாகன உபகரணங்களை முடக்கினர். தெற்கு லெபனானில் சியோனிச ஆட்சியின் படைகள் புதிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக லெபனானின் உள்ளூர் ஊடகங்கள் வியாழக்கிழமை செய்தி வெளியிட்டன. இஸ்ரேலிய ஆட்சி தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் உள்ள பகுதிகளை வான்வழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் குறிவைத்தது. தெற்கு லெபனானில் உள்ள சவுதார் நகரில் உள்ள அல்ஜபூர், அல் கத்ரானி, அல் ரைகான், வாடி அல் குசைர் மற்றும் டெய்ர்சிரியான் பகுதிகள், அல் துஃபா பிராந்தியத்தின் உயரங்கள் மற்றும் லிட்டானி நதியை சுற்றியுள்ள சமவெளிகள் ஆகியவை இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு ஆட்சியால் குறிவைக்கப்பட்டன. இஸ்ரேலிய ட்ரோன்களின் பறக்கும் வரம்பு லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டையும் அடைந்துவிட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தெற்கு லெபனானின் மர்ஜயோன் மாவட்டத்தில் உள்ள அல்தைஃபே நகரில் ஒரு பொதுமக்கள் லாரியும் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலால் தாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா இராணுவ படையை குறிவைத்ததாக இஸ்ரேலிய படைகள் தெரிவித்தன. வழக்கம் போல இஸ்ரேலிய இராணுவம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஹிஸ்புல்லா இராணுவ மையங்கள் மற்றும் உட்கட்டமைப்பை குறிவைத்ததாக கூறி பொதுமக்கள் பகுதிகள் மீதான தனது தாக்குதல்களையும் நியாயப்படுத்தியுள்ளது.
அமெரிக்க காங்கிரஸ் வேட்பாளர் ஒருவர் புனித குர்ஆனை சமீபத்தில் அவமதிப்பதை ஏமனின் அன்சாருல்லா எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர் கடுமையாக கண்டித்துள்ளார். மேலும் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் தங்கள் புனித தன்மையை பாதுகாப்பதில் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். புளோரிடாவின் பிளானோவில் நடந்த இஸ்லாமிய எதிர்ப்பு பேரணியின் போது அமெரிக்க செனட்டிற்கான தீவிர வலதுசாரி குடியரசுக் கட்சி வேட்பாளர் ஜேக் லாங் புனித குர்ஆனை அவமதித்ததை தொடர்ந்து அவரது வேண்டுகோள் வந்தது. இந்த புனிதமான செயல் முஸ்லிம்கள் மற்றும் புன் மனித உரிமை ஆர்வலர்களிடமிருந்து பரவலான கண்டனத்தை பெற்றுள்ளது. இது ஒரு தெளிவான ஆத்திரமூட்டல் மற்றும் அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான முஸ்லிம்களின் உணர்வுகளை அவமதிப்பதாகும் என்றும் தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் அப்துல் மாலிக் அல் ஹவுதி இந்த செயலை பூமியின் மிகப்பெரிய மன மத புனித தலங்களுக்கு எதிரான குற்றம் என்று விவரித்துள்ளார். இது அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கில் உள்ள அவர்களின் கூட்டாளிகளால் வழிநடத்தப்படும் இஸ்லாத்திற்கு எதிரான தொடர்ச்சியான போரின் ஒரு பகுதியாகும் என்பதையும் வலியுறுத்தினார். இந்த சக்திகள் மனித சமூகங்களை சிதைத்து ஆதிக்கம் செலுத்த முயல்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத புனிதங்களை அவமதிப்பது நாடுகளை அடிமைப்படுத்தவும் அவர்களின் செல்வங்களை கொள்ளையடிக்கவும் அவர்களின் நிலங்களை ஆக்கிரமிக்கவும் பரந்த முயற்சிகளுடன் கைகோர்த்து செல்கின்றது என்றும் ஏமன் தெரிவித்துள்ளது. சியோனிசம் மற்றும் அதன் கூட்டாளிகளால் மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்தப்படுவதும் மென்மையான மற்றும் கடினமான போரும் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்கள் மீதான தெளிவான விரோத செயலை குறிக்கின்றன என்று கவுதி குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செயல்கள் முஸ்லிம்களின் இதயங்களில் புனித குர்ஆனின் நிலையை பலவீனப்படுத்துவதையும் அதன் போதனைகளிலிருந்து அவர்களை விலக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இது இஸ்லாத்தின் மீதான ஆழமான வெறுப்பை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.